விஜய் அவர்கள் அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவிட்டிருக்காங்க. திமுக மீதான சில குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். சமீப காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அதிவிரைவில் மக்களால் தூக்கி எறியப்பட போகும் அதிகார மமதை கொண்ட ஒரு கட்சி ஒன்று அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே எல்லா அதிகாரத்தையும் காட்டுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவசர கதியில் தனக்கு பழக்கமான அவதூறு அரசியல் ஆட்டத்தை தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எந்த கட்சியை சொல்கிறோம் என்று தெரிகிறதா? அவதூறு ஒன்றையே அடிப்படை அரசியல் கோட்பாடாக கொண்ட கட்சி வேறு எந்த கட்சியாக இருக்கும் என்று சொல்லிதான் தெரிய வேண்டுமா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போதெல்லாம் அந்த கட்சியின் ஒரே இலக்கு தமிழக வெற்றி கழகத்தை தூற்றுவதே அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை மட்டும் மூளையில் தேக்கி யோசிப்பதே அதன் முழு நேர வேலையாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முழு நேரமாக தமிழக வெற்றி கழகத்தை எதிர்க்கிறதே வேலையாக வச்சுருக்காங்க, அவதூறு கருத்துக்களை பரப்புகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு பிறகு அவதூறு தான் அரசியல் கொள்கை, லஞ்ச லாவண்யம், ஊழல் தான் லட்சிய கோட்பாடு. இந்த நிலையில மக்களுடன் மக்களாக இதயபூர்வமாக இரண்டர கலந்த பிறகே மாபெரும் மக்கள் சக்தியுடன் அரசியலுக்கு வருகிற நம் போன்ற ஒரு இயக்கத்தை கண்டால் அவர்களின் மூளை மழுங்கி முடங்கதானே செய்யும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆம், அவர்களை நாம் விமர்சிப்பதாக எண்ணித்தான் அர்த்தமு அர்த்தமற்ற குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசியிருக்காங்க, கொக்கரிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. உண்மையில் நாம் அவர்கள் மீது இன்னும் முழுமையான விமர்சனத்தை தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டிவிகே தமிழக வெற்றி கழகம் ஆட்டம் வந்து இன்னும் திமுக மேலே இன்னும் ஆட ஆரம்பிக்கலை, மாறாக மிக லேசான விமர்சனங்களை தான் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னும் முழுமையாக திமுக மீது குற்றச்சாட்டுகள் இன்னும் வைக்கல, இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் நீங்கள் இன்னும் சொல்லணும் அப்படிங்கிறத கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் நசுங்காத நாகரிகத்துடன் வச்சுருக்கோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதாவது அசிங்கமாக பேசாமல் நாகரிகான நாகரிகமான முறையில் விமர்சனங்களை வச்சுருக்கோம். நாம் அவர்கள் மீது வைக்கிற மிக லேசான விமர்சனங்களுக்கே மக்கள் மிக பலமான வரவேற்பை அளிக்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவானதை சொல்லியிருக்காங்க. அதை கண்டு அஞ்சி நடுங்கியதால் தான் தங்கள் என் பேராயம் மற்றும் ஐம்பெருங்குழுக்களை கொண்ட அதிரி புதிரியாக ஆலோசித்து நம் மீது மக்கள் ஏற்றுக்கொள்ளும் எந்த ஒரு விமர்சனத்தையும் வைக்க இயலவில்லையே. அத்தகைய இயலாமையில்தான் அந்த கட்சியின் தலைவர் கை கொண்டதுதான் எந்த கொம்பனாலும் எங்களை எங்கள் ஆட்சியை வீழ்த்த முடியாது என்ற அதிகார மயக்க முழக்கம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தங்களை கொள்கைவாதிகளாக அடிக்கடி காட்டிக்கொள்வதற்காக, எல்லாரையும் ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழினம்தான் தங்கள் உயிர் என்ற மண் மொழி மானம்தான் தங்கள் தலையாய கொள்கை என்று ஒரு சம்பிரதாய சங்கை முழங்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத திமுக மீது குற்றச்சாட்டுக்களை வந்து வைக்கிறாங்க.
போதாதென்று அறிவு திருவிழா என்ற பெயரில் பரன்களில் கிடக்கும் பழைய ஓலைகளை தூசு தட்டி தோரண கட்ட பார்க்கும் அவர்களின் பழைய மற்றும் புதிய கொள்கை உறுதி பற்றி கொஞ்சமே கொஞ்சம் பார்க்கலாமா அப்படிங்கிறத கேட்காங்க. யாரை ஏளனமாக பரிகாசம் செய்தார்களோ அவர்களிடையே பதவிக்காக பம்மினரே, அப்போ எங்கே போச்சு மானம் அப்படிங்கிறத திமுக அரசின் தலைவர் மீது கேட்காங்க. ஆட்சியில் இல்லாத போது தமிழ் தமிழ் என்பதும் தமிழர் தமிழர் என்பதும் ஆட்சிக்கு வந்ததும் அதிகார பதவிக்குள் அடக்கமாக அமர்ந்து கொண்டு அரசியல் சாசன கட்டுப்பாடுகள் மீது பழி போட்டு பதவி சுகம் காணும்போது எங்கே போனது மண் மானம் மற்றும் மொழி மீதான கொள்கை பாசம் அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க விஜய். ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்தாம மாநில அரசுக்கு அதிகாரமில்லை என்ற அர்த்தமற்ற வாதத்தை வைத்து தப்பிக்கும் போது எங்கே போனது அவர்களின் சமூக நீதி கொள்கை அப்படிங்கிற கேள்வியை கேட்காங்க. அறிவு திருவிழா என்று பெயர் வைத்துவிட்டு முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமே மறைமுகமாக திட்டும் திருவிழாவாக அதை மாற்றியதிலேயே அந்த அறிவு திருவிழாக இல்லாமல் அவதூறு திருவிழாகத்தானே மாறிச்சு அப்படிங்கிறத கேட்காங்க. பெரியார் அண்ணா கொள்கைகளை மறந்துவிட அவர்கள் மத சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளோடு களம் இறங்கி யாருக்கும் எதற்கும் வளையாமல் வலம் வரும் தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து கொள்கையற்றவர்கள் என்று கூறுவதற்கான காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சலும் குமைச்சலுமின்றி வேறென்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதைக் கண்டு நாள்தோறும் நாக்குளறி உளறும் அவர்களுக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பவளவிழா பாப்பா நீ பாசாங்கு காட்டலாகாது பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா என்று ஒரு கவிதையை சொல்லியிருக்காங்க. நேற்று நடந்த ஒரு சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கூட யாரையும் விமர்சிக்க வேண்டுமோ அவங்கள விமர்சிக்கிறதை விட்டுட்டு நம்ம திட்ட வை திட்ட வைக்கிறதே அகமகிழ்ந்ததே நடந்துச்சு அப்படின்னு சொல்லி, அதாவது விஜயே திட்டுறதே குறியா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லா வகையிலும் கபட நாடகம் ஆடும் அவர்களது அவல ஆட்சியின் லட்சணங்களை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்து அம்பலப்படுத்துவோம். மேலும் மக்கள் சக்தியின் மதிப்பை வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் மக்களுடன் மக்களாக இணைந்து நின்று இந்த அவதூறு மன்னர்களை உணரச் செய்வோம் என்று சொல்லியிருக்காங்க விஜய் அவர்கள். ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.